என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் என்கிற பாவேந்தரின் முழக்கத்தோடு பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் 123வது இலக்கிய நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வரவேற்கிறேன். அதாவது இப்போ மாதம் ஒரு நிகழ்வு அப்படின்னு கணக்கெடுத்துட்டா கூட இது பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய 12வது ஆண்டு என்று இந்த கணக்கின்படி பார்த்தால் 12வது ஆண்டு என்று நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஒரு இலக்கிய நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பது என்பது எவ்வளவு அரிய செயல் என்பதை இங்கிருக்கும் அனைவரும் அறிவீர்கள். அப்படிப்பட்ட பணியை தொடர்ந்து செய்து கொண்டு என்னை போன்ற இளம் கவிஞர்களுக்கும் அறிமுகமாகும் கவிஞர்களுக்கும் ஒரு மேடை அமைத்து கொடுக்கக்கூடிய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் தலைவர் அண்ணன் அம்சப்பிரியா அவர்களுக்கும் செயலாளர் அண்ணன் இரா பூபாலன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழ்கின்ற பறவைகள் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து வேடந்தாங்கலில் இளைப்பாறி விட்டு செல்வதைப் போல என்னை போன்ற இளம் கவிஞர்களுக்கும் பெரும் படைப்பாளிகளுக்கும் இலக்கிய நிகழ்வின் வழியே ஒரு இளைப்பாறுதலை தந்து கொண்டிருக்கிறது நம்முடைய பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். ஏன்னா நான் முதல் முதல்ல அந்த கவிதை தொகுப்பு போடணும்னு சொல்லி நான் அண்ணன் பூபாலன் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே நான் அண்ணன்ட்ட சொன்னது தான். ஆனால் எத்தனை நாள் லேட்டானாலும் தாமதமானால் அதை பற்றி ஒன்றும் கவலையே இல்லை எனக்கு. ஆனால் என் புத்தகம்னு முதல் கவிதை வெளியிருந்ததுன்னா அதை நம்ம பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் தான் வெளியிடணுங்கிறத நம்ம ஒரு 5-6 மாதம் முன்னாடி அண்ணன்ட்ட பேசும்போது சொல்லியிருந்தேன். அப்புறம் கூடவே வந்து இன்னொரு வேண்டுகோள் அண்ணன்ட்ட நான் வச்சுருந்தேன், பூபாலன் அண்ணன்ட்ட. அது உங்களுடைய அணிந்துரையோடு தான் வரணுன்றதையும் நான் அண்ணன்ட்ட கேட்டிருந்தேன். இதோ இப்போ முதல் தொகுப்பு வெளியாகி இருக்கிறது. அது கூடுதல் சந்தோஷமாக அண்ணங்கிட்டையும் ஃபோனில், தலைவர் அவர்கள்ட்டையும் ஃபோனில் கூப்பிட்டு கேட்டேன். தலைவர் அவர்களும் செயலாளர் அவர்களும் சேர்ந்து இணைந்து எழுதிய அணிந்துரை எழுதிய புத்தகமாக என் தொகுப்பு வந்திருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. இந்த என்னுடைய அந்த கனலெறியும் வேங்குள் என்கிற கவிதை தொகுப்பை வெளியிட்ட அண்ணன் கரீம் அவர்களுக்கும் மிகச்சிறப்பானதொரு அணிந்துரையை அறிமுக உரையை நல்கியிருக்கும் அண்ணன் கொலுசிதழின் ஆசிரியர் அண்ணன் அறவொளி அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மிக்க நன்றி. நான் திரும்புதல் சாத்தியமற்ற பாதை என்றுதான் ஒவ்வொரு கவிஞனும் ஒரு கவிதைக்குள்ளே பிரவேசிக்கிறான். தான் கண்டதை, தான் கேட்டதை, தான் கண்டு உணர்ந்ததை கவிதைகளின் வழியே இந்த சமூகத்திடம் அவன் சமர்ப்பிக்கிறான். அப்படித்தான் நான் என்னுடைய புத்தகத்தினுடைய எண்ணுரையில் சொல்லியிருப்பதைப் போல நெடுங்காலமாக ஒரு பெண்ணிடம் காதல் வயப்பட்ட ஒருவன் அந்த காதலை சுமந்து கொண்டு அந்த காதலை அந்த இடம் சொல்வதற்கு தயக்கத்தோடு இறுதியில் ஒரு கட்டத்தில் அந்த காதலின் கணமே தாழாமல் அந்த பெண்ணிடம் தன்னுடைய காதலை சொல்வதைப் போல உங்கள் அனைவரிடத்திலும் இத்தனை கால் தூக்கி தூக்கி சுமந்த என்னுடைய சொற்களை நான் இறக்கி வைத்திருக்கிறேன். ஏன்னா இந்த தொகுப்பில் பார்த்தீங்கன்னா காதல் கவிதைகள் வந்து குறைவு, மிக குறைவு. அதிகபட்சம் ஒரு 2 கவிதைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதற்கு காரணம் இல்லைண்ணா, காதல் திருமணம் செய்து கொண்ட காதலித்த பெண்ணையே திருமணம் செய்து கொண்டது என்று நீங்கள் நினைக்கலாம், அல்ல. அதற்கு காரணம் வந்து அண்ணன் இரா பூபாலன் அவர்கள் தான். என்ன காரணம்னா, தொகுப்பு வரும்போது வந்து அல்ல, ஆனால் நடந்ததை சொல்லணும்னா, நான் வந்து அண்ணனுக்கு அனுப்பின கவிதைகள், ஆரம்பத்தில் அனுப்பின கவிதைகள் வந்து பெரும்பாலும் காதல் கவிதைகள். அதை வந்து அண்ணனுக்கே உரிய இயல்பான ஒரு பாணியில் காதல் கவிதையெல்லாம் தவிர்த்துருங்க ஆனந்தன்ட்டார். இல்லை என்றால் நான் காதலித்த போது என் மனைவிக்கு எழுதிய காதல் கவிதைகளும் அவளுக்கு முன்னால் நான் காதலித்த என் முன்னாள் காதலிக்கு நான் எழுதிய காதல் கவிதைகளுமே சேர்ந்திருந்தால் ஒரு 2-3 தொகுப்பு கண்டிப்பாக சேர்ந்திருக்கும். அப்படி ஒரு அசம்பாவிதம் நிகழவிடாமல் தடுத்தமைக்காக அண்ணன் பூபாலன் அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக செஞ்ச ஒரு நல்ல விஷயம் அது.
இல்லை, அவங்களுக்கு தெரியும் நான். ஏன்னா இந்த கவிதையில் வந்து அண்ணன் அறவுளியன் குறிப்பிட்டது போல இந்த கவிதையில் யாரும் சொல்லாத ஒரு விஷயங்களையோ யாரும் குறிப்பிடாத ஒரு மனிதர்களை பற்றிய நான் எதுவுமே அதில் எழுதவில்லை. இந்த கவிதையில் இருக்கிற அனைத்துமே நானும் நீங்களும் அன்றாட வாழ்வில் பார்த்து கேட்டு நாம் கடந்து வந்தவைகள் தான். இந்த என்னுடைய கவிதை தொகுப்புடைய கருப்பொருட்களாக நம்முடைய எளிய மனிதர்களின் வாழ்வியல்களையும் பெண்களின் மன ஓட்டங்களையும் அப்பாக்களை பற்றியும் அம்மாக்களை பற்றியும் சமூகத்தின் இன்னொரு கொடூரமான முகங்களை பற்றியும் எனக்கு தெரிந்த வகையில் இந்த புத்தகத்தில் நான் எழுதி கொண்டு வர முயன்றிருக்கிறேன். நீங்கள் வாசித்து படிக்கும்போது அதை பற்றி உங்களுக்கு நீங்கள் தெரியும். இன்னொரு விஷயம், இன்னொரு ஆக்சுவலாக இது ஏற்புரைன்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்றியுரையாகத்தான் முழுவே இருக்கிறது. ஏன்னா முதல் கவிதை தொகுப்பு வெளியிடுகிற ஒரு கவிஞன் வந்து நன்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றன. அப்படி பார்த்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவிதை தொகுப்புக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியது வந்து 3 பேர் இருக்கிறார்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு கொலுசு இதழ் மூலமாகத்தான் அண்ணன் பூபாலன் அவர்கள் எனக்கு பழக்கம். தொடர்ந்து இந்த கொலுசில் கவிதை எழுதிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அண்ணன் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. இது நடந்து ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்பு பேசிகிட்டு இருக்கும்போது இது வரைக்கும் இல்லை கவிதை தொகுப்புல ஏதாவது வெளியிட்டிருக்கீங்களா என்னென்னு அண்ணன் என்கிட்ட கேட்டாங்க. இல்லை நான் அது வரைக்கும் இல்லை, அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ தான் அண்ணன் மூலமாகத்தான் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் எனக்கு அறிமுகமானது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 கூட்டு இலக்கிய நிகழ்வுகளுக்கு நான் வந்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இங்கே இலக்கிய நிகழ்வு வந்ததுக்கு பிறகு அண்ணன் அம்சப்பிரியா அவர்களுடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது. நான் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு வந்து இந்த முறைக்கு முன்னால் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு வந்து நான் ஒரு முறை கூட வெறுங்கையோடு நான் திரும்பியதே இல்லை. வெறுங்கையோடு என்றால் இங்கே இருக்கிற புத்தகங்களை வாங்குவது ஒரு பக்கம் இருந்தாலுமே, நான் ஒவ்வொரு முறை வருகிற போதும் இதே போன்ற இங்கே நடக்கின்ற கவிஞர்களுடைய கவிதையை பற்றிய விளக்கங்களாகட்டும், அல்லது இதை போன்ற படைப்பனுபவ உரை கொடுக்கின்ற நம்முடைய எழுத்தாளர்களாகட்டும், இதை போன்ற பல்வேறு எழுத்தாளர்களையும் மூத்த எழுத்தாளர்களும் இளைய எழுத்தாளர்களும் அவங்களுடைய உரைகளை கேட்டுதான் என்னுடைய கவிதைகளை நான் கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொண்டேன். நான் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு வருவதற்கு முன்னால் என்னுடைய கவிதை எழுதுகிற தொனி என்பது வேறு. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னுடைய நடை, அந்த எழுத்து நடையில் சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் மாற்றம் என்றிருக்கிறேன். அது உண்மையிலே அதற்கு பிறகு நம்ம புத்தகங்களாகட்டும் மற்ற மின்னிதழ்களாகட்டும் என்னுடைய கவிதை தொகுப்புகள் தொடர்ந்து வர ஆரம்பித்தது. அதற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றியை பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கும் தலைவர் அவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் நான் மனமார தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைவர் அண்ணன் அம்சப்பிரியா அவர்கள். அண்ணனை வந்து அணிந்துரை வேணும், அண்ணன் முதல்ல அண்ணன் பூபாலன் எழுதி தரேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது நம்ம அண்ணன் அம்சப்பிரியா அண்ணன்ட்ட கேட்டிருந்தேன். நான் கேட்ட நேரமாக என்னன்னு தெரில, அண்ணன் வந்து அவ்வளோ பிஸி. ஒரு நாள் பார்த்தா மதுரையில் இருப்பார், ஒரு நாள் திருச்சியில். தொடர்ந்து அண்ணனுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய விருதுகள் விழாக்கள் நல்லா போய்கிட்டே இருந்தாங்க. டைம் வேறு நெருங்கிட்டே இருக்கு. ஏன்னா 15ஆம் தேதின்னு சொல்லி போன மாதம் இலக்கிய நிகழ்வுலேயே நம்ம அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. அண்ணன் நான் அடுத்த மாதம் ஆனந்தபுரம் கவிதை தொகுப்பு வெளியாகுதுன்னு தேதியாகுது நேரமாகுது. நான் அம்சப்பிரியா அண்ணனுக்கு காலை வணக்கம், மாலை வணக்கம், இரவு வணக்கம் எல்லாமே போடுறேன். அண்ணன் திருப்பி வணக்கம் தான் சொல்கிறாரே தவிர்த்து அணிந்துரையை பற்றி அண்ணன் எதுவுமே சொல்லலை. ஒரு கட்டத்தில் என்னடா அணிந்துரை அண்ணன் தருவாரா தரமாட்டாரா, இது எப்படி கேட்க, ஒரு கட்டத்துக்கு மேலே அதாவது இது ஒரு கட்டத்துக்கு மேலே தொந்தரவு பண்ணுற எனக்கே சங்கடமாக போச்சு அவரை. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா கடைசி பாலில் சிக்ஸ் அடித்து மேட்சை முடிக்கிற மாதிரி கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி அது அண்ணனுக்கே உரித்தான ஒரு பாணியில் ஒரு அருமையான ஒரு அணிந்துரை எழுதி கொடுத்திருந்தார். அம்சப்பிரியா அண்ணனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பிரபு கே சங்கர் அவர் வந்து இன்றைக்கி வரல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் இருக்காங்க. நான் பூபாலண்ணனையும் அம்சப்பிரியா அண்ணனையும் கூட சந்தித்திருக்கிறேன். அவரை பிரபு கே சங்கர் அண்ணனை வந்து நான் இதுவரை சந்தித்தே இல்லை. முகநூலில் மட்டும்தான் அவர் எனக்கு பழக்கம். படைப்புங்கிற ஒரு முகநூலில் அவர் மின்னிதழில் ஆசிரியராக இருக்கார், தகவல் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கவிதை தொகுப்பு ஒன்று போகிறேன்னு சொல்லி அண்ணன்ட்ட சொன்ன உடனே ஃபோனில் கேட்ட உடனே அந்த இதை PDF ஃபைலில் அனுப்ப சொன்னாங்க. அதுக்கு அடுத்த நாளே எத்தனை நாள் வேணுனாங்க, நான் ஒரு வாரத்தில் கொடுத்தா பரவாயில்லன்னு சொன்னேன். பட் அதுக்கு அடுத்த நாளே ஒரு அருமையான அணிந்துரையை வந்து அந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அண்ணன் இங்கே இல்லாவிட்டாலும் அண்ணனுடைய மனதிற்காக இங்கிருந்தே அண்ணன் பிரபு கே சங்கர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே எனக்காக வருகை தந்திருக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் என்னுடைய அம்மாவிற்கும் என்னுடைய தங்கைக்கும் என்னுடைய மாமாவிற்கும் மற்றும் என்னுடைய அலுவலக நண்பர்களுக்கும் என்னோட கூடவே இருந்து ஆரம்ப காலங்களிலிருந்து என்னுடைய கவிதையை ரசித்து கொண்டிருக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.